காலை வணக்கம். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். ஆமாங்க, வேதத்துல இந்த சம்பவத்தை வாசிக்கிறோம். இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எத்தனையோ போராட்டங்களையும் தடைகளையும் கடந்து டெலிவரன்ஸ் கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுறதுக்குள்ள மறுபடியும் ஒரு தடை, நெருக்கம். ஆமாங்க, முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோன் சேனை. என்ன செய்வதென்று தெரியலங்க. இந்த நெருக்கமான சூழ்நிலையில மோசே கர்த்தரை நோக்கி பார்க்கிறாரு. கர்த்தர் தடையாய் நின்ற செங்கடலை பிளந்து அதன் நடுவே இஸ்ரேல் ஜனங்களை கடந்து போக பண்ணினாருங்க. பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டாரு. ஆமாங்க, கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நின்ற தடையை நீக்கினார், அவர்கள் நெருக்கத்தை மாற்றினாருங்க. ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையில இருக்கலாம். இல்ல முன்னேறி செல்லக்கூடாத படிக்கு உங்க வாழ்க்கையில தடைகள் காணப்படலாம். சோர்ந்து போகாதீங்க. சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்துல தாவீது ராஜா சொல்றாரு, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று. இன்னும் மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர் என்று வாசிக்கிறவங்க. ஆமாங்க, நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்கள் நெருக்கத்தை மாற்றுவாருங்க, தடைகளை நீக்கி போடுவார், உங்க பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலையை கட்டளையிடுவாருங்க. தைரியமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, ஒரு நெருக்கமான சூழ்நிலை, முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு தடை என்று ஆண்டவரை அப்பா என்ன செய்வதென்று தெரியாம சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் தடைகளை நீக்கி போடுகிறவர் அப்பா. நெருக்கத்துல அப்பா உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது அப்பா அந்த நெருக்கத்தை மாற்ற நீர் வல்லவராய் இருக்கிறீர் அப்பா. பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தர நீர் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மாலே கூடாதது ஒன்றுமே இல்லை தகப்பனே. இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக, தடைகளை நீக்கி போடுவீராக, உம்முடைய சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் அவர்களை நிரப்புவீராக ஆண்டவரே. கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். உமக்கு நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.